வணக்கம் மகளே. ஸோ இந்த வீடியோவில் ஆரம்பமும் ஒரே மாதிரி இருக்கு, முடிவுமே ஒரே மாதிரி இருக்கு Bigg Boss Tamil season செவனில். அது என்ன மேட்டர் அப்படின்னு வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அர்ச்சனா அவர்கள் மீது எதுக்கு உங்களுக்கு இவ்வளவு தூரம் வன்மம், சரிங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். அர்ச்சனாக்கு கிடைக்கின்ற மக்களின் ஆதரவு வானளவு உயர்ந்தது, தரமான சிறப்பான சம்பவங்கள், அதை என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது பிரதீப் அவர்கள் நேற்று வந்து ஒரு விடயம் சொன்னார் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அதை பற்றியும் வந்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் மேட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஆரம்பமும் ஒரே மாதிரி இருந்துச்சு, இறுதியும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம்ல. என்ன அப்படின்னா, பொதுவாக பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஷோ ஆரம்பத்தில் வந்து ஒருத்தங்க வந்து நல்லா பேசப்பட்டா இல்லை நல்லா பண்ணுனா ஒருத்தங்களுக்கு மக்களிடம் இருந்து பாராட்டுக்கள், கைதட்டல்கள், அல்லது ஒருத்தங்களை ஃபர்ஸ்ட் சேவ் ஆகக்குள்ள ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் அவங்கள அட்டாக் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா, இவங்க ஒரு முத்திரையை பதிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சீசனோட வின்னர் இவங்க தான், அந்த அந்த இடத்த நோக்கி இவங்க போய் கொண்டிருப்பாங்க, அதுக்குள்ள இவங்களை வந்து இல்லாமல் பண்ணணும், இவங்களை டேமேஜ் பண்ணணும் அப்படின்னு ஒரு நபரை ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸுமே டார்கெட் பண்ணுவாங்க. அதுதான் பிரதீப்புக்கு நடந்துச்சு. பிரதீப் தனிமைப்படுத்தப்பட்டார், பிரதீப்பை மென்டலி அட்டாக் பண்ணார்கள், பிரதீப் மீது இல்லாத பழிகளை வந்து சுமத்தினார்கள், ஒன்றுமே பண்ண முடியலை. கடைசியில் நம்ம மாயாஹாசன் வந்து மாயா, அதாவது மாயாவின் அடிமை மாயாஹாசன், அவர் வந்து ஒரு பொய்யான விடயத்தை பிரதீப் மேலே சுமத்தி நியாயமே இல்லாமல் பிரதீப்பை வெளியில் அனுப்பினாரு. எத்தனை வருஷமானாலும் மாயாஹாசன் பண்ணலை மக்கள் மறக்க மாட்டார்கள், சரிங்களா? ஓகே, ஸோ அப்படி ஆரம்பம் இருந்துச்சு. இப்போ இறுதி வந்து பார்த்தீங்கன்னா ஷோ முடிவதற்கு இன்னும் ஒரு வீக் வெளியில் இருக்கு. இந்த வீக் முடிய இன்னும் மூணு நாள் இருக்கு. ஸோ அப்போ அர்ச்சனா அப்படின்றவங்க தான் வின்னர்ன்றது உறுதியாகி உள்ளது. மக்களோட ஆதரவு அங்கே அர்ச்சனாக்கு மட்டும்தான், மக்களோட ஓட் அர்ச்சனாக்கு மட்டும்தான் வருது. அந்த ஓட்டிங் ரிசல்ட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ வீட்டுக்குள்ளே இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சுட்டு அர்ச்சனா அவர்களுக்கு வெளியில் இவ்வளோ பெரிய சப்போர்ட் இருக்கு. இப்போ டோர் மேக்ஸ் டாஸ்க், அப்புறம் இந்த விம் பட்ஜெட் டாஸ்க், அதில் அர்ச்சனா இந்த டீம் தான் ஹிக்கஸ்ட் எக்கச்சக்கம். அடுத்தவங்களுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் பாயிண்ட்ஸ் வந்துருந்துச்சுன்னா அர்ச்சனா எந்த டீமில் இருக்காங்களோ அவங்களுக்கு எண்பத்தி ரெண்டாயிரம் எண்பத்தாறாயிரம் பாயிண்ட்ஸ். ஸோ அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சுட்டு அர்ச்சனாவை நெருங்கக்கூட முடியாது அப்படின்னு. அப்போ என்ன பண்ண முடியும்? மென்டல் டார்ச்சர், தனிமைப்படுத்தல், அப்புறம் வந்து இல்லாத பொல்லாத பழிகளை போடுறது, அந்த பொண்ணை நிம்மதியாக ஒரு இடத்துல இருக்க வர்றதில்லை. அந்த பொண்ணு ஒரு சாதாரணமாக ஒரு விடயத்தை பேச போனால் கூட அவங்களோட மனசை நோவடிக்கிற மாதிரி பண்றது, அதை பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு லைவ்ல நடந்தது ஒரு பக்கம் இந்த மாயா பூர்ணிமா அதுகளோட முகத்தை பார்த்தாலே நமக்கு வந்து அந்த ஒரு என்ன சொல்லுங்க, அடுத்த வேலை பண்ண முடியாம போகுது, சரிங்களா? ரெண்டாவது வீக்கே வெளியில போக வேண்டிய ஆளுகள்.
ஸோ அடுத்தது இன்னொன்று வந்து இப்போ உள்ளுக்குள்ளே இருந்ததுகள் வந்து அர்ச்சனாவுக்கு பண்ணுற துரோகம், மென்டல் டார்ச்சர். ஸோ அதனாலே நம்ம இன்னைக்கு வந்து இவ்வளவு நேரம் வீடியோ போடலை, சரிங்களா? என்னடா அப்படி பண்ணுறீங்கன்னு. ஸோ இது எப்படி இருக்குன்னா, இப்போ நல்லவங்க கூட, அதாவது இப்போ மாயா பூர்ணிமாவோட கம்பேர் பண்ணக்குள்ள தினேஷு, மணி இவங்கெல்லாம் பரவாயில்ல. மாயா பூர்ணிமா விசித்ராவோட கம்பேர் பண்ணக்குள்ள இந்த தினேஷ் மணி எல்லாம் பரவாயில்ல. பட் அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே ஒரு முடிவில் இருக்காங்க. அர்ச்சனாவை எப்படியாவது இந்த பணப்பட்டியை எடுக்க வச்சிடணும், ஆ போதுண்டா சாமி அப்படின்னு இந்த வீட்டை விட்டு அனுப்பிடணும் அப்படின்றதுல குறியா இருக்காங்க. ஈவன் அர்ச்சனா அவர்களே ஒரு டைம்ல சொல்லியிருப்பாங்க, தினேஷ் ப்ரோ என்ன இப்படி பேசுறாரு, டாக்ஸிக்கா பண்றாரு, அவரோட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு. அந்த பொண்ணு அவரை கண்டா அவர் அவர்கிட்ட பேசாம அவாய்ட் பண்ற அளவுக்கு தினேஷ் வந்து பண்ணி கொண்டிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு மென்டல் டார்ச்சர் கொடுக்க கொடுத்து கொண்டிருக்கானுங்க. இதைத்தான் பிக் பாஸும் விரும்பி இருக்கின்றார், மாயாஹாசனும் இதைத்தான் விரும்பி இருக்கின்றார், சரிங்களா? ஸோ இது வந்து வேற எந்த சீசன்லையுமே நடக்கல மக்களே. நேற்று கூட அர்ச்சனா அவர்கள் சொல்வார்கள், பணப்பட்டி எடுக்க வைக்கிறது வந்து நான் பார்த்துருக்கேன். இதற்கு முதல் சீசன்ல வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா சொன்னது நேற்று, பட்டி எடுக்காத அப்படின்னு தான் சொல்வார்கள். நீ இவ்வளவு நாள் இருந்துட்ட ஃபினாலே வரைக்கும் இரு அப்படின்னு தான் மோட்டிவேட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த சீசன்ல தான் பட்டி எடு பட்டி எடு பட்டி எடு பட்டி எடு அப்படின்னு பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ ஒரு மென்டல் டார்ச்சராக இருக்குது அப்படின்ற மாதிரி அர்ச்சனா அவர்கள் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு கொடுமைகள் நடக்குது. பட் இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு இந்த வீக் முடிய. நல்லபடியாக அர்ச்சனா அவர்கள் அந்த பட்டியை எடுக்க மாட்டாங்க அப்படி என்பதை நான் நம்புகிறேன். அர்ச்சனா அவர்களே சொல்லியிருக்காங்க. ஈவன் தினேஷ் கிட்ட அர்ச்சனா சொல்கிறாங்க, வீட்டிலேருந்து வந்தவங்க என்னை பட்டி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதுக்கு தினேஷ் சொல்கிறாரு, ஓ வீட்டில் இருக்கிற சொன்ன எது சொன்னாலும் செய்வியா அப்படின்ற மாதிரி. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு பயம், சரியா? பயம். அப்புறம் வந்து அர்ச்சனா இருந்தால் வெற்றியை பெற முடியாதுன்றது அவருக்கு தெரியும். அந்த கோழைத்தனம் வந்து வேலை செய்யுது. பட் அர்ச்சனா கூட கடவுள் இருக்காரு, கண்டிப்பாக அவங்க அந்த பெட்டி எடுக்க மாட்டாங்க. இந்த சீசன் செவன் டைட்டில் அவங்க அடிப்பாங்க அப்படின்றது என்னோட முழு நம்பிக்கை, சரிங்களா? இது ஒரு பக்கம் நடக்குது. ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, மக்கள் அர்ச்சனாவுக்கு கொடுக்குற பரிசு உச்சத்தில் இருக்காங்க. ஓட்டிங்கில் நாற்பத்தொன்று தசம் சைபர் ஆறு வீதம், ரெண்டு லட்சத்தி முந்நூற்றி ஒன்பது ஓட்டு அர்ச்சனா அவர்கள் முதலிடம். ரெண்டாவது இடத்துல மணி, ஒன்றும் ஒரு லட்சம் கூட வரையில, தொண்ணூறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி மூணு. மூணாவது இடம் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் பதினாறு தசம் ஏழு வீதம், எண்பதாயிரத்தி நானூற்றி ரெண்டு. நாலாவது இடம் விசித்ரா நாற்பத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொன்பது. அஞ்சாவது இடம் விஜயவர்மா அஞ்சு தசம் சைபர் மூணு வீதம், இருபத்தி நாலாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி மூணு. ஆறாவது இடம் மேய நாலு தசம் நாலு அஞ்சு வீதம், இருபத்தோராயிரத்தி நானூற்றி நாற்பத்தொன்று. பக்கா நோத்து ஓட்டு, ஹிந்திக்காரங்களோட ஓட்டு, பெய்ட் போட்டு. கடைசி இடத்துல பூர்ணிமா நாலு தசம் முப்பத்தஞ்சு வீதம், இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஸோ இந்த ரெண்டும் தான் இந்த வீக் வந்து போகணும். எனக்கு தெரிஞ்சு இந்த மூணு, விஜயவர்மா, மாயா, பூர்ணிமா, இந்த மூணுல ரெண்டு இந்த வீக் வந்து போகும், சரிங்களா? எல்லாம் நல்லபடியாக நடக்கும். Let's see. Okay, அடுத்தது வந்து பிரதீப் அவர்கள் வந்து நேற்று சுரேஷ் தாத்தா அவர்களுடைய லைவ்ல வந்திருந்தாங்க.
அப்போ நான் அந்த லைவ் வந்து பார்த்தேன். ஆனால் அதில் பிரதீப் அண்ணா அவர்கள் இது சொன்னாரான்னு எனக்கு தெரியலை. என்ன முடியும் அப்படின்னா, இந்த பிக் பாஸ் செலிப்ரேஷன் அப்படின்னு வைப்பாங்கல்ல, அது அடுத்த வீக் வந்து எல்லாரும் வருவாங்கல்ல, எல்லா ஹவுஸ்மேட்ஸும் வருவாங்கல்ல. அப்போ அதில் வந்து ஒருத்தங்க கேள்வி கேட்டிருக்காங்க போல இருக்கு. என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் தான் எங்கேயோ இல்லை இன்னொருத்தருடைய வீடியோட கமெண்ட் செக்ஷன்லையோ நான் பார்த்துருக்கேன். என்ன அப்படின்னா, பிரதீப் அவர்கள் சொன்னாராம் பிக் பாஸ் செலிப்ரேஷனில் வருவேன் அப்படின்ற மாதிரி. அது வந்து அடுத்த வீக் எல்லாரும் வரைக்குள்ள அதை சொல்லியிருக்காரா, இல்லை இந்த பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு வீக்கில் பிக் பாஸ் கொண்டாட்டம் அப்படின்னு வைப்பாங்க, அது ஒரு தனி ஷோன்னு, அதுக்கு அவர் வருவேன் என்று சொன்னாரான்னு எனக்கு தெரியலை. ஒன்னே ஒன்று தான் மக்களே, விஜய் டெலிவிஷன் பிரதீப் அவர்களை கமல்ஹாசன் போலியாக நவம்பர் நாலாம் தேதி எவிக்ட் பண்ணதுக்கு அப்புறம் நவம்பர் நாலுலேருந்து பதி நவம்பர் பதினொன்று, நவம்பர் பதினொன்னுலேருந்து நவம்பர் பதினேழு, அப்புறம் அந்த மூணு பேர் வர திரும்ப வர்றதுன்னு இருந்துச்சுல்ல, ஈவன் அந்த டைம் கூட மூணு தடவை கமல்ஹாசன்கிட்ட Vijay television members Tamil Bigg Boss team எல்லாம் கேட்டாங்க, பிரதீப்பை உள்ளுக்குள்ள விடுங்க அப்படின்னு. கமல்ஹாசன் தான் பிரதீப்பை வந்து உள்ளுக்குள்ள வரக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா வந்து சொன்னது, சரிங்களா? பிரதீப் அவர்கள் இந்த கொண்டாட்டத்துக்கு வர்றதை பற்றி எனக்கு என்னன்னு எனக்கு தெரியல. பட் பிரதீப் அவர்கள் வந்து என்னுடைய ஒரு ஒப்பீனியன் எப்படி இருக்குன்னா, பிரதீப் அண்ணா அவர்கள் இந்த மாயா, இந்த பூர்ணிமா, ரவீனா, நிக்ஷன் இவங்களெல்லாம் திரும்ப அவர் மீட் பண்ணக்கூடாதுன்றதான் என்னுடைய விருப்பம், சரிங்களா? அவருக்கு பக்கத்தில் நின்று கூட ஃபோட்டோ எடுக்க கூட அவங்களுக்கு தகுதி இல்லை, சரிங்களா? அதெல்லாம் பார்க்குற சக்தி எனக்கு இல்லை. அவர் வந்து ஒரு கோபுரமாக இருக்காரு. ஸோ அந்த கோபுரத்துக்கு பக்கத்தில் அதே மாதிரி நல்ல மனசுடையவர்கள்லாம் நிற்கணும் என்றதான் என்னுடைய விருப்பம், சரிங்களா? எப்படி இருந்து இருக்க வேண்டிய சீசன் மக்களே இப்படி நாசமாயிட்டு. பட் இப்போ இருக்கிற ஒரே ஒரு ஹோப் அர்ச்சனாவோட வெற்றி. Let's see, சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி மக்களே.